வணக்கம். தெரியுமா, நம்ம ஒவ்வொரு நொடியும் ஒரு யுத்தத்துல இருக்கோம். இது கண்ணுக்கு தெரியாத நுண்ணிய எதிரிகளுக்கு எதிரான ஒரு யுத்தம். இந்த போர்ல நாம எப்படி ஜெயிக்கிறோம்? அதுக்கு பொது சுகாதாரம் தான் நமக்கு வியூகம் வகுத்து கொடுக்குது. வாங்க, அந்த வியூகங்களை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு நோய் எப்படி ஒருத்தர்ட்டேந்து இன்னொருத்தருக்கு பரவுது, முக்கியமா அந்த பரவுற சங்கிலியை எப்படி உடைக்கிறது, இதுதான் பொது சுகாதாரத்தோட முக்கியமான கேள்வி. வாங்க, இதுக்கான பதில தான் நாம இப்போ தேட போறோம்.
எந்த ஒரு போர்லயும் ஜெயிக்கணும்னா முதல்ல எதிரிய பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதே மாதிரி தான் நோய்களும். அதுங்க எப்படி பரவுதுங்கிற அடிப்படை விதிகளை நாம முதல்ல புரிஞ்சுக்கலாம். அதுதான் நம்மளோட முதல் படி.
இத நீங்க இந்த போர்க்களத்தோட ஒரு மேப்னு நினைச்சுக்கோங்க. இதோட பேரு தொற்று நோயியல் முக்கோணம். அதாவது ஒரு நோய் நம்மள தாக்கணும்னா மூணு விஷயங்கள், ஆமா மூணே மூணு விஷயங்கள் ஒன்னா சேரணும். இதுதான் அடிப்படை ரூல்.
அந்த முக்கோணத்தோட முதல் புள்ளி தான் நோய் காரணி. நம்மளோட உண்மையான எதிரியே இதுதான். நோயை உண்டாக்குற பாக்டீரியா, வைரஸ் மாதிரி நுண்ணுயிரிகள். அதோட பவர் எவ்ளோ அதிகமா இருக்கோ அந்த அளவுக்கு நோயோட தீவிரமும் அதிகமா இருக்கும்.
சரி, ரெண்டாவது புள்ளி ஓம்புயிர். சிம்பிளா சொல்லணும்னா அந்த கிருமி தாக்குற டார்கெட், அதாவது நாம தான். நம்மளோட இம்யூனிட்டி பவர், நம்ம வயசு, நம்ம எடுத்துக்கிற சாப்பாடு, இதெல்லாம் தான் நம்ம எவ்ளோ ஈஸியா அந்த நோய்க்கு ஆளாவோம்னு முடிவு பண்ணுது. மூணாவதா கடைசி புள்ளி சுற்றுச்சூழல். இதுதான் அந்த ஒட்டுமொத்த போர்க்களமே. நம்மள சுத்தி இருக்கிற நிலைமை தான் இது. ஒருவேளை சுகாதாரம் சரியில்லை, இல்ல ஒரே இடத்துல நிறைய பேர் இருக்காங்கன்னா அது அந்த கிருமிக்கு ரொம்ப வசதியா போயிடும். அது ஈஸியா பரவ ஆரம்பிச்சிடும்.
அப்போ இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த போரை ஜெயிக்க நாம இந்த முக்கோணத்தோட ஒரு பக்கத்தை உடைச்சா போதும். ஒண்ணு அந்த கிருமியை அழிக்கணும், இல்லனா நம்மள நாமே பாதுகாத்துக்கணும். அதுவும் இல்லனா அந்த கிருமி பரவுறதுக்கு சாதகமா இருக்கிற சுற்றுச்சூழலை மாத்தணும். இவ்ளோதான் விஷயம்.
சரி, இப்போ எதிரி யாரு, போர்க்களம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். அடுத்து என்ன? நம்மளோட பாதுகாப்பு வியூகம்தான். இது ஒரு மூணு அடுக்கு பாதுகாப்பு கோட்டை மாதிரி நம்மள பாதுகாக்கும்.
இந்த மூணு லெவல்ஸையும் நாம ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். முதல் லெவல், நோய் வர்றதுக்கு முன்னாடியே தடுக்கிறது. ரெண்டாவது லெவல், ஒருவேளை நோய் வந்துட்டா அது பரவாம உடனே தடுக்கிறது. மூணாவது லெவல், நோய் வந்து போனதுக்கு அப்புறம் அதனால ஏற்பட்ட பாதிப்புகளை சரி பண்றது.
முதல் நிலை தடுப்புல ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்கு. ஒன்னு, நம்ம உடம்ப பொதுவா ஆரோக்கியமா வச்சுக்கிறது. நல்ல சாப்பாடு, சுகாதாரம்னு நம்ம இம்யூனிட்டிய பூஸ்ட் பண்றது. இன்னொன்னு, ஸ்பெசிஃபிக்கா ஒரு நோய்க்கு எதிரா பாதுகாப்பு கவசம் போடுறது. இதுக்கு பெஸ்ட் உதாரணம் தடுப்பூசிகள்.
சரி, ஒருவேளை முதல் பாதுகாப்பு லெவலை தாண்டி எதிரி உள்ள வந்துட்டா, அப்போதான் ரெண்டாவது லெவல் வேலைக்கு வரும். நோயை எவ்ளோ சீக்கிரம் முடியுமோ அவ்ளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்ச உடனே ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடணும். இதனால நோய் பெருசாகிறதும் தடுக்கப்படும், மத்தவங்களுக்கு பரவறதும் நிக்கும்.
இப்போ மூணாவது லெவல், இது நோய் வந்து போனதுக்கு அப்புறம் செய்யறது. நோயால ஏற்பட்ட பாதிப்புகளை முடிஞ்ச வரைக்கும் குறைச்சு அவங்கள மறுபடியும் நார்மல் லைஃப்க்கு கொண்டு வரதுக்கு உதவுறது தான் இது. உதாரணத்துக்கு போலியோவால பாதிக்கப்பட்டவங்களுக்கு பிசியோதெரபி கொடுக்கறது மாதிரி.
ஓகே, இப்போ நம்ம கிட்ட ஸ்ட்ராட்டஜி இருக்கு. அடுத்து நமக்கு என்ன வேணும்? ஆயுதங்கள். வாங்க, அந்த கிருமிகளை நேரடியா தாக்க நம்ம என்னெல்லாம் ஆயுதங்கள் பயன்படுத்துறோம்னு பார்க்கலாம்.
நம்ம ஆயுதங்கள்ல ரெண்டு முக்கியமான வகை இருக்கு. முதல்ல டிஸ்இன்ஃபெக்ஷன். இது தரைய லைசால் போட்டு துடைக்கிற மாதிரி. இது நிறைய கிருமிகளை கொல்லும். ஆனா சில ரொம்ப ஸ்ட்ராங்கான எதிரிகளை, அதாவது ஸ்போர்ஸ இதால ஒன்னும் பண்ண முடியாது. ரெண்டாவது ஸ்டெரிலைசேஷன். இது வேற லெவல். இது ஸ்போர்ஸ் உட்பட ஒரு சின்ன நுண்ணுயிரிய கூட உயிரோட விடாது, எல்லாத்தையும் அழிச்சிடும்.
நம்ம வீடுகள்ல பயன்படுத்துற சில கெமிக்கல் ஆயுதங்களை பாருங்க. டெட்டால், லைசால் மாதிரி இருக்கிற ஃபீனால்கள் தரையையும் மத்த இடங்களையும் சுத்தம் பண்ண உதவுது. அதே மாதிரி ப்ளீச்சிங் பவுடர் தண்ணிய சுத்தப்படுத்த உதவுது. நாம இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு முன்னாடி டாக்டர்ஸ் தோல்ல தடவுறாங்களே, அந்த சர்ஜிக்கல் ஸ்பிரிட், அது ஒரு ஆல்கஹால் வகைதான்.
சரி, சாதாரண ஆயுதங்கள்லாம் பார்த்தாச்சு. இப்போ நம்மளோட பிரம்மாஸ்திரத்தை பத்தி பார்க்கலாம். அதோட பேர் ஆட்டோக்ளேவ். ஸ்டெரிலைசேஷன் பண்றதுக்கு இதுதான் கோல்ட் ஸ்டாண்டர்ட். இதை விட நம்பகமான முறை வேற எதுவும் கிடையாது.
அப்படி என்ன இருக்கு இந்த ஆட்டோக்ளேவ்ல? யோசிச்சு பாருங்க. நூத்தி இருபத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வெப்பம். தண்ணி கொதிக்கிறத விட ரொம்ப ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்ல, கூடவே பயங்கரமான பிரஷர். இந்த வெப்பமும் அழுத்தமும் சேரும்போது என்ன ஆகும்?
Result complete destruction. Bacteria, virus, பூஞ்சைன்னு எதுவுமே தப்பிக்க முடியாது. ஏன், அந்த ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்போர்ஸ் கூட முழுசா அழிஞ்சு போயிடும். இதுக்கப்புறம் தான் சர்ஜரிக்கு பயன்படுத்துற கருவிகள்லாம் நூறு சதவீதம் பாதுகாப்பானதா மாறுது. ஓகே, இப்போ நாம கத்துக்கிட்ட எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரே இடத்துல அப்ளை பண்ணி பார்க்கலாம். இந்த கண்ணுக்கு தெரியாத யுத்தம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்ப தீவிரமா நடக்கிற ஒரு இடம் இருக்கு. அதுதான் மருத்துவமனைகள்.
மருத்துவமனையில நடக்கிற ஒரு பெரிய சவால் தான் இந்த ஹாஸ்பிட்டல் அக்வயர்ட் இன்ஃபெக்ஷன். அதாவது ஒரு நோயை குணப்படுத்த போற இடத்துலயே இன்னொரு புது நோய் நமக்கு வர்றது. இது அங்க இருக்கிற மத்த நோயாளிகள் கிட்ட இருந்தோ இல்ல அந்த சூழல்ல இருந்தும் கூட பரவலாம்.
இந்த போரை ஜெயிக்க ஹாஸ்பிட்டல்ஸ் நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. பிபிஇ கிட் போடுறது, தொற்று இருக்கிற நோயாளிகளை தனிமைப்படுத்துறது, எல்லா இடத்தையும் சுத்தமா வச்சுக்கிறது, கருவிகளை ஸ்டெரிலைஸ் பண்றது, இப்படி நிறைய இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் விட ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆயுதம் இருக்கு. அது என்ன தெரியுமா? சரியா கை கழுவுறது. ஆமா, கை சுகாதாரம் தான்.
பாத்தீங்களா, நோய்களுக்கு எதிரான அந்த பெரிய யுத்தம் பெரிய பெரிய அறிவியல் கண்டுபிடிப்புகள், பல வியூகங்களால நடக்குது. ஆனா அந்த யுத்தத்தோட வெற்றியை தீர்மானிக்கிறது நாம சரியா கை கழுவுறது மாதிரியான ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் தான். நம்ம எல்லாரோட கூட்டு பாதுகாப்பை இன்னும் வலுவாக்குறதுல உங்களோட பங்கு என்னவா இருக்க போகுது? யோசிச்சு பாருங்க.
ஏதாவது ஒரு காலகட்டத்துல செயல்பட முடியாம சிக்கி சீரழிச்சு சின்ன பின்னமாகி செருப்படி வாங்குற நிலை வரும்போது வரும். ஓ, அந்த நேரத்துல இத கபாறு திறந்து பாரு, இது உனக்கு கை கொடுக்கும் அப்பா. என்ன பீலிங் பீலிங் ஒரே பீருது பீலிங்.